அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மார்கழி மாதத்தில் பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வருடத்தின் இறுதி தருவாயும் அடுத்த வருடத்தின் முதல் சில வாரங்களும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது மகர ராசிக்காரர்களுக்கு. குறிப்பாக டிசம்பர் பதினாறாம் தேதி முதல் ஜனவரி பதினான்காம் தேதி வரை மார்கழி மாதத்தை ஆராய்ந்து பார்க்கும் போது பெருவாரியான கிரகநிலைகளின் அமைப்பில் அதிரடியான மாற்றம் உருவாகுவதால் எதிர்பார்ப்பதை விட நீங்கள் நினைத்த பல காரியங்களில் மிக சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கப் போவதோடு பொருளாதார ரீதியான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உருவாகுவதால் உறுதியாகவே மார்கழி மாதம் பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் பல்வேறு விஷயங்களில் நிறைவாக உருவாக்கி கொடுப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை முழுமையாக தகர்த்தெறிந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் அமைய போகிறது. அதை தொடர்ந்து தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் தை மாதமும் சிறப்பான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க போவதால் இந்த தருணத்திலிருந்தே மிக சிறப்பான நல்ல மாற்றத்திற்கு வழிவகை செய்வதோடு மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை அபரிவிதமாக சந்திக்கும் தருணமாக நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வேலை அமைய போகிறது. எனவே மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் உண்டு. அது மட்டுமல்லாது இந்த தருணம் முழுவதுமே விரயத்தில் வலம் வரப் போகிறார் முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன். மிகவும் வலுவாக குரு பகவான் சப்தமத்தில் வலம் வந்தாலும் ருணரோக சத்ருஸ்தானத்தில் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் அமரப் போகிறார். இருபத்தி இரண்டாம் தேதி முதல் விரயத்திற்குள் நுழைகிறார் சுக்கிரன். இப்படி பல அதிரடியான மாற்றம் நிகழக்கூடிய வேளையில் வித்யாகாரகரான புதனை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் விரயஸ்தானத்திலும் அதற்கு முன் லாபத்தில் வலம் வருகிறார். ஜனவரி பதினொன்றாம் தேதி முதல் மிக வலுவாக ஜென்மராசிக்குள் நுழைய போகிறாருங்க. அதே வேளையில் விரயத்தில் வலம் வரக்கூடிய செவ்வாய் இந்த மாதத்தின் இறுதியில் குறிப்பாக ஜனவரி பதினான்காம் தேதி அன்று மிக வலுவாக ஜென்மராசியில் உச்சபலம் பெறுகிறார். விரயஸ்தானத்தில் வலம் வரக்கூடிய செவ்வாய் ராசியின் உச்ச அதிபதியும் ராஜ யோகாதிபதியுமாக திகழக்கூடிய செவ்வாய் மிக வலுவாக ஜென்மராசியில் உச்சபலம் பெறுவது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. எனவே மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் பல்வேறு வகையான சிரமம், சிக்கல் போன்றவை விலகுவதோடு பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அற்புதமாக கைகூடக்கூடிய ஒரு சிறப்பான வேளையாக உறுதியாகவே இந்த தருணம் அமைய போகிறது என்பதை மார்கழி மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாறுதல்கள் என்பது உறுதியாக தெளிவாக எடுத்து காட்டுகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் போன்றவற்றை தகர்த்தெறியக்கூடிய வகையில் கிரகநிலைகளில் ஏற்படும் மாறுதல் மிக சிறப்பான வாழ்க்கைக்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரப்போகிறது. எனவே மகர ராசிக்காரர்கள் சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பாக இந்த மாதத்தின் துவக்கத்தில் சப்தமத்தில் வலம் வரக்கூடிய குரு பகவான் ஜென்மராசியை வலுவாக பார்க்கிறார். அதை தொடர்ந்து வக்ரகதியில் பின்னோக்கி நகர்ந்து விரயத்தில் அமர்ந்தாலும் கூட மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் அடித்தளமிடக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே பெரிய அளவிலான சிக்கல், சிரமம் போன்றவை நிச்சயமாக விலகும். குரு பகவான் சப்தமஸ்தானத்தில் அமர்ந்து ஜென்மராசியை பார்ப்பது மட்டுமல்லாது ரூணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வதால் எதிரிகளின் தொல்லை இந்த தருணத்தில் குறையும். பல மடங்கு பொருளாதார ரீதியான லாபத்தையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரப்போகிறது. குரு பகவான் அதிரடியான மாற்றத்தை மிகவும் சிறப்பாக உருவாக்கி கொடுக்கிறார். குரு பகவான் மிக வலுவாக இந்த வேளையில் ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறில் அமர்வதால் கடன் சார்ந்த தொல்லைகள், ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட சிரமங்கள் நிச்சயமாக விலகும். ஏனென்றால் ரூணரோக சத்ருஸ்தானத்தில் தனது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து விட்டார். எனவே இனி வரக்கூடிய தருணம் என்பது பல நெருக்கடிகளை தகர்த்தெறிந்து சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு சிறப்பான தருணமாக மாற்றிக் கொடுக்கிறது. எனவே பல வகையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகளும் சிரமங்களும் சிக்கல்களும் விலகுவதோடு மட்டுமல்லாது முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கும் ஒரு தருணமாக குருவின் அமைப்பால் நிச்சயமாக அமைய போகிறது. அது மட்டுமல்லாது குரு பகவான் பல நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த தருணத்தில் உருவாக்கி கொடுப்பதால் பல்வேறு வகையான சிக்கல்களும் சிரமங்களும் உறுதியாகவே விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. மேலும் ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் மிக வலுவாக வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் வலம் வருகிறாருங்க. திருக்கணிதத்தின்படி முழுமையாக ஏழரை சனி நிவர்த்தி அடைந்ததற்கான பலனை கொடுக்க ஆரம்பித்து விட்டார். வாக்கியத்தின்படி முழுமையாக ஏழரை சனி நிவர்த்தி அடையவில்லை என்றாலும் இறுதி தருவாயில் இருக்கிறார். எனவே ராசியின் அதிபதியான சனியின் அமைப்பு உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு தொழில் வியாபார ரீதியாக பொருளாதார ரீதியான மாற்றமும் பணவரவு அதிகரிப்பதற்கான நல்ல சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. எனவே இந்த வேளையில் புதிதாக அடுக்கடுக்காக பல நல்ல ஒப்பந்தங்கள் கைக்கு வரும் தருணமாக பார்க்கப்படுகிறது. தேவையில்லாத அலைச்சல்கள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவை முற்றிலுமாக விலகுவதால் முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே மகர ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சனி பகவானின் அமைப்பு பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளை இந்த தருணத்தில் உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. உத்தியோகம், தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பெருவாரியான சிக்கல்களும் சிரமங்களும் இந்த தருணத்தில் முழுமையாக களையக்கூடிய ஒரு அற்புதமான வேலையாக நிச்சயமாக அமைய போகிறது. தொழில் ரீதியாகவும் உத்தியோக ரீதியாகவும் பல காரியங்களை இந்த தருணத்தில் துணிச்சலுடனும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்கிறது. நீண்ட நாள் முயற்சி செய்து கிடைக்காத நல்ல வேலை வாய்ப்பு, தொழில் ரீதியான வளர்ச்சிக்கான சந்தர்ப்பம் போன்ற அனைத்தும் உறுதியாகவே இந்த வேளையில் சிறப்பாக கைகூடுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நிழல் கிரகமான ராகு ஸ்தானமாகிய குடும்பஸ்தானத்தில் இரண்டாம் இடத்தில் தனது சொந்த நட்சத்திரத்தில் வலம் வருகிறார். ராகு ரெண்டில் இருப்பது இரட்டிப்பு நன்மையை பெற்று தருகிறது. அதே சமயம் கேது அஷ்டமத்தில் இருப்பது கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக மகர ராசிக்காரர்களுக்கு மாற்றிக் கொடுக்கிறது. நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் பெரும்பாலும் நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு மிக சிறப்பான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு அடித்தளமிட்டு கொடுக்கிறது. ஏனென்றால் இரு கிரகநிலைகளும் தங்களது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடக்க போகின்றன. நாற்பது சதவீதத்திற்கு மேல் கடந்த சூழலில் இனி வரக்கூடிய தருணங்களில் பல நெருக்கடிகளும் சிரமங்களும் சிக்கல்களும் உறுதியாகவே கட்டுக்குள் வருவதோடு பல தடைகளை விலக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வரும். எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் விழிப்புணர்வுடன் பயன்படுத்தி கொண்டால் பல நெருக்கடிகளை முற்றிலுமாக விலக்குவதோடு மட்டுமல்லாது முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய நல்ல சந்தர்ப்பமாக இந்த தருணம் நிச்சயமாக கைகூடும். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் விரயத்தில் இருப்பதால் அலைச்சலும் சிரமமும் அதிகரிக்கலாம். ஆனால் காரிய வெற்றி உறுதியாக கிடைக்கும். எனவே திட்டமிட்டு செயல்பட்டால் பல அலைச்சல் நிறைந்த விஷயங்களை உறுதியாகவே தவிர்ப்பதோடு மட்டுமல்லாது நல்ல முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வரும். எனவே இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்கள் அலைச்சல் நிறைந்த விஷயங்களில் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் அலைச்சல்களை முற்றிலுமாக தகர்த்தெறிவதோடு மட்டுமல்லாது முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளலாம். ஆனால் இந்த வேளையில் ஏ பி என இரண்டு திட்டங்களை வைத்திருந்தாலும் சி என மூன்றாவது ஒரு திட்டத்தையும் திட்டமிட்டு செயல்படுத்தக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாகவே கிடைக்கிறது. சுக்கிரன் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளை இந்த தருணத்தில் உருவாக்கி கொடுக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் உறுதியாகவே வலுவாக கிடைக்க இருக்கிறது. அது மட்டுமல்லாது வித்யாகாரகரான புதன் பல இடங்களில் மாறி வலம் வருகிறார். லாபம், விரயம், தனம் மற்றும் என பல இடங்களில் வலம் வரக்கூடிய புதனின் அமைப்பு நல்ல முன்னேற்றத்திற்கு உறுதியாகவே வழிவகை செய்கிறது. மேலும் இந்த தருணத்தில் ராசியின் உச்ச அதிபதியான செவ்வாய் விரயத்திலிருந்து ஜென்மராசியில் உச்சம் பெறப்போகிறார். அவை மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. சந்திரனை பொறுத்தவரைக்கும் அஷ்டமத்தில் வலம் வரும்போது மட்டும் கவனத்துடன் இருங்க. மற்ற தருணங்களில் நிறைந்த மாறுதலை ஏற்படுத்தி கொடுப்பார். மேலும் இந்த தருணத்தை மகர ராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மகர ராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராக பெருமான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் உறுதியாகவே கிடைக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு.